Hi friends, welcome to our Cine Trends three point zero. இந்த வாரம் நீயா நானாவில் ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் தாங்க நடைபெறவிருக்கிறது. அது என்னன்னு இந்த பதிவில் பார்ப்போம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும்? நீயா நானாவில் ஜோதிடரின் உண்மையை அம்பலப்படுத்திய கோபிநாத். neeya naana நிகழ்ச்சியில் இந்த வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும், ஜோதிடர்கள் மற்றும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பில் விவாதம் மேற்கொள்ளப்பட்டது. பிரபல டிவியில் ஒளிபரப்பாகும் neeya naana நிகழ்ச்சியில் வாரா வாரம் ஏதாவது தலைப்பு கொண்டு விவாதிக்கப்படும். இந்நிகழ்ச்சி ஆரம்பித்த நாளிலிருந்தே கோபிநாத் தொகுத்து வழங்குகின்றார். இந்நிலையில் இந்த வாரம் ஒளிபரப்பாகும் neeya naana நிகழ்ச்சியின் ப்ரமோ காட்சிகள் வெளியாகி மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த வாரம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும், ஜோதிடர்கள் மற்றும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பில் விவாதம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நட்சத்திரங்களில் ராசிகளுக்கு ஜோதிட பலன்கள் கூறப்பட்டுள்ளது. பனிரெண்டு ராசிகளின் பலன்களை அடுத்தடுத்து கூறி அசத்திய ஜோதிடரின் உண்மையை கோபிநாத் உடைத்துள்ளார். ஆம், ஜோதிடரின் வாட்ச் கேட்ட கோபிநாத்திடம் தனது வாட்ச் ஓடாது என்று கூறியுள்ளார். ஊருக்கே நல்ல நேரம் சொல்றீங்களே, உங்க வாட்சே ஓடலையே என்று கூறி சிரிப்பை ஏற்படுத்தியுள்ளார் கோபிநாத். இதைத் தொடர்ந்து ஒருத்தர் ராசியின்மை காரணமாக ஒரு வீடு மூன்று வருஷமா பூட்டியே கிடக்குதுன்னு சொன்னார். நம்மை வாழ வைக்கும் வீடு இப்படி இருக்க வேண்டும், குடும்பத்தை சும்மா அப்படி தூக்கி நிறுத்த வேண்டும், பணம் பெருக வேண்டும், வீட்டில் நல்ல விஷயங்கள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என பல கனவுகள் இருந்தாலும் வீடு பற்றிய கனவு சொந்த வீடாக இருந்தால் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்றில்லை. வாடகை வீட்டுக்கு போகும்போதும் இப்படி ஏகப்பட்ட கனவுகளுடன் வாடகை வீட்டுக்கு குடிபுகுபவர் ஏராளம். ஒருத்தர் புதுசாக வீடு கட்டினார் சார். கட்டி முடிக்கிறதுக்குள்ளே வீட்டு பெரியவர் இறந்தார். குடியேறியுடன் அந்த வீட்டு அம்மா இறந்துட்டாங்க சார். அவங்களுக்கு ராசி இல்லைன்னு சொல்லி வீட்டை வாடகைக்கு விட்டாங்க. அந்த வீட்டுக்கு வந்தவருக்கு கல்யாணம் ஆனது. கல்யாணம் ஆனவருக்கு மன வாழ்க்கை சரியா அமையலை சார். ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ யாரும் அந்த வீட்டுக்கு குடி வராம வீடு மூன்று வருஷமா பூட்டியே கிடக்குது சார் அப்படின்னு சொன்னார் ஒருவர். வீடு எந்த அளவுக்கு பீதியை கிளப்பி விட்டு இருக்கு பாருங்க. அப்போ நம்ம வாழப்போகும் வீட்டை தேர்ந்தெடுக்கும் உரிமை நமக்கு இருக்கிறது தானே. வீடு நம்மை தேர்ந்தெடுக்காது சார், நாம் தான் நாம் வாழப்போகும் வீட்டை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி வீடு நம்மை நேசிக்காது, நாம் தான் வீட்டை நேசிக்கணும் என்று சொன்னார் ஒரு பெண்மணி. என் வீடு முட்டுச்சந்து வீடு சார், அந்த வீட்டுக்கு போனால் நீ விளங்க மாட்டேன்னு சொன்னாங்க. மழை பெய்தால் ஓட்டை, தண்ணீர் ஒழுகும், பாத்திரத்தை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். ஆனால் அந்த வீடு எனக்கு ராசியான வீடு சார், நான் நல்லாதான் இருக்கேன் என்று சொன்னார் ஒருவர். மேலும் இது போன்ற விவாதங்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவுகள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகும். Okay friends, thank you.